காரியத்தை சொல்றேன் கவனிங்க. சோர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கு வழி என்ன? மனுஷனுக்கு சோர்வு வந்துருது இயற்கையாவே. ஏதோ ஒரு செய்தியை கேட்கிறோம், சோர்வு வந்துருது. ஏதோ ஒரு நடக்கக்கூடாத காரியம் நடந்துருது, சோர்வு வந்துருது. ஒரு காரியம் வாய்க்கல, உடனே சோர்வு வந்துருது. ஒரு காரியம் நடக்கல, உடனே சோர்வு வந்துருது. அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணி பார்க்குறோம், அது அவங்ககிட்டலாம் இதுக்கு இருக்குதே, இவங்ககிட்ட இதெல்லாம் இருக்குது, இவங்ககிட்ட இதெல்லாம் இருக்குது, நம்மகிட்ட இது இல்லையே, நம்மளாம் என்னைக்கு மேலே ஏறி வர, என்னைக்கு முன்னேறி வர, என்னைக்கு வீடு வாசலை கட்ட, என்னைக்கு வண்டியை வாங்க, காரை வாங்க, என்ன என்ன அப்படின்னு போது என்ன செஞ்சிருது? ஆட்டோமேட்டிக்காக சோர்வு. ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கீங்க. சோர்வு என்ன செஞ்சிருது? வந்துருது. கவனிங்க, சோர்வு பாருங்க நீங்குவதற்கு என்ன செய்யலாம்? எவ்வாறு பாருங்க சோர்ந்து போகாமல் இருப்பது என்று சொன்னால், அவருடைய வார்த்தையை சார்ந்து கொள்ளும் பொழுது சோர்வுகள் என்ன செய்ய ஆரம்பிக்கிறது? நீங்க ஆரம்பிக்கிறது. இரண்டாவதாக அவருடைய கல்வாரி பாடுகளை நாம் தியானிக்கும் பொழுது சோர்வுகள் நீங்குகிறது. மூன்றாவதாக அவருடைய பிரசன்னத்திலே தங்கி அவருடைய பிரசன்னத்திலே அமர்ந்து அதிகமாய் அந்நிய பாஷையிலே ஜெபிக்கும் பொழுது சோர்வுகள் நீங்குகிறது. எதற்கு புரிஞ்சு? மறுபடியும் சொல்றேன் கவனிங்க, மூன்று காரியத்தையும். ஒன்று, அவருடைய வார்த்தையை எடுத்து நாம் வாயை திறந்து பேச ஆரம்பிக்கணும். அவருடைய வார்த்தையை நாம் சார்ந்து கொள்ள வேண்டும். அவருடைய வார்த்தையை சார்ந்து கொள்ளும் பொழுது, அவருடைய வார்த்தையை வாயை திறந்து பேசும் பொழுது ஆட்டோமேட்டிக் எது போயிருது? எல்லா சோர்வு, எல்லா டயர்டும் போயிருது, எல்லா பலவீனங்கள் போயிருது, சுகம் உண்டாகுது. ஆமென். ஒரு இளைப்பாறுதல் உண்டாகுது, ஒரு ஆரோக்கியம் உண்டாகிறது. இரண்டாவதாக அவருடைய கல்வாரி பாடுகளை நாம் தியானிக்கும் பொழுது, தேவையில்லாத காரியத்தை தான் மண்டைகளை வச்சு யோசிக்கும் பொழுதுதான் என்ன உண்டாகுது? சோர்வு உண்டாகுது. அதை இதையும் பற்றி அப்படியே மண்டைக்குள்ள போட்டு அதவே யோசிச்சுக்கிட்டே அப்படியே ரோட்ல போறது, எங்கேயா போய் டம்முன்னு முட்டிடுறது. நான் பொய்யெல்லாம் சொல்லலை, ரியலா சொல்றேன். அப்ப அவருடைய கல்வாரி பாடுகளை, அவருடைய தழும்பை, அவருடைய காயத்தை, அவருடைய தலையில வைக்கப்பட்ட அந்த முள்முடியை, அவர் சிலுவையில் சிந்தின ரத்தத்தை மனதில் வைத்து தியானிக்கும் பொழுது, அதை யோசிக்கும் பொழுது, அதை அசை போடும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா சோர்வுகள் என்ன செய்ய ஆரம்பிக்கிறது? நீங்குகிறது. தேவைகள் சந்திக்கப்படுகிறது. என்ன தேவைனாலும் சரி, பண தேவையா இருக்கட்டும், சுகம் தேவையா இருக்கட்டும், என்ன தேவையா இருக்கட்டும், இப்படித்தான் தேவைகள் சந்திக்கப்படுகிறது என்பதை சத்திய வேதத்தில் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென். மூன்றாவதாக தேவ பிரசன்னத்தில் அமர்ந்து, அங்கே இங்கேயும் ஓடாம ரூமை பூட்டிட்டு தேவ பிரசன்னத்தில் அமர்ந்து தேவ சமூகத்தில் உட்கார்ந்து அதிகமாய் அந்நிய பாஷையிலே ஜெபிக்கும் பொழுது, அதிகமாக அந்நிய பாஷையிலே ஜெபிக்கும் பொழுது சோர்வுகள் என்ன செய்ய ஆரம்பிக்கிறது? நீங்குகிறது. ஏசாயா 28ஆம் அதிகாரத்திலே 11ஆம் வசனம் 12ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அந்த வசனங்கள் சொல்லுகிறது, அந்நிய பாஷையிலே ஜெபிக்கும் பொழுது இளைப்பாறுதல் உண்டாகிறது, ஆறுதல் உண்டாகிறது என்று அந்த வசனங்கள் சொல்லுகிறது.
இளைப்படைந்தவனுக்கு இளைப்பாறுதல், இதுவே இளைப்பாறுதல் என்று எழுதப்பட்டிருக்கிறது. குளறிய பாஷை என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்நிய பாஷை என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப அந்நிய பாஷையில் நிறைந்து ஜெபிக்கும் பொழுது என்ன ஆரம்பிக்கிறதுங்க? இளைப்பாறுதல் உண்டாகிறது. சோர்வுகள் நீங்க ஆரம்பிக்கிறது. செல்போனுக்கு சார்ஜ் போடுற மாதிரி உள்ள சார்ஜ் ஏறுது. <laughs> என்னது? செல்போனுக்கு சார்ஜ் ஏத்துறீங்க, எந்த நேரம் பேசிக்கிட்டே இருக்க முடியாது. சார்ஜ் போட்டால் என்ன செய்ய முடியும்? என் ஃபோனு 25,000 ரூபா ஃபோனு வச்சுக்கோங்க, சார்ஜ் எல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. <laughs> என் ஃபோனு வந்து 1,15,000 ரூபா வச்சுக்கோங்க, சார்ஜ் எல்லாம் என்ன செய்ய முடியாது. சார்ஜ் இருந்தாதான் அந்த ஃபோனுக்கு என்னது வேல்யூ. இதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. டெத்து, அப்போ அவ்வளோதான், செயல் இழந்துருச்சு. அருமையானவர்களே கவனியுங்கள், அடிக்கடி சார்ஜ் ஏற்றிக்கிறணும். அடிக்கடி எப்படி ஏற்றுறது? நீங்கள் போய் வயறு புக்கை பிடிச்சிடாதீங்க, ரூமை பூட்டுங்க, தேவையில்லாத பேச்செல்லாம் குறைங்க, உட்காருங்க, முழங்கால் படிக்கிடுங்க. ஒரு மணி நேரம் உட்காந்து நல்லா அந்நிய பாஷையில் டெய்லி ஜெபம் பண்ணுங்க. என்ன மாதிரி சார்ஜ் ஏறுது பாருங்க, என்ன மாதிரி பலன் வருது பாருங்க, என்ன மாதிரி தெம்பு வருது பாருங்க, சோர்வெல்லாம் எப்படி நீங்குன்றதை பாருங்க, வாழ்க்கையில் எப்படிப்பட்ட காரியம் நடக்குது என்பதை பாருங்க. கண் கூட நீங்க பார்ப்பீங்க. இதெல்லாம் வந்து அப்படியே அடிச்சு சொல்லலாம், இப்படித்தான் அப்படின்னு. நீங்க செஞ்சு பாருங்க, கண்டினியூவா செஞ்சு பாருங்க. ஒரு நாள் அந்நிய பாஷை ஜெபம் பண்றது, அப்புறம் ஒரு 15 நாள் கழிச்சு விட்டுறது, அப்புறம் ஒரு எனக்கு ஒரு அப்படி இல்லை, டெய்லி ஒரு அரை மணி நேரம், ஒரு 1 hour fix பண்ணி அந்த டைம்ல நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. நாட்கள் எப்படி பாருங்க மாறுகிறது என்பதை பாருங்க. உங்க வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வருகிறது என்பதை நீங்கள் பார்க்க முடியும். ஆமென். எனவே தேவனுடைய பிள்ளைகள் அதிகமாய் அந்நிய பாஷையில ஜெபிக்க என்ன செய்ய வேண்டும்? பழக வேண்டும். ஆமென்.